இப்போது இந்த அறிவுசார் சொத்துடைமைங்கிறது எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னு பார்த்தோம்னா, trademark, அதாவது வணிக குறியீடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த trademark மட்டும் இல்லாமல் patent, கண்டுபிடிப்புகள், அதை தவிர design னு நம்ம சொல்கிற வடிவமைப்பு சார்ந்த அதுக்கான அங்கீகாரம், அது தவிர copyright னு சொல்லப்படுற ஒரு விஷயம். இது இல்லாமல் ட்ரேட் சீக்ரெட் அப்படிங்கிறது இதுக்கு தொடர்பு நேரடியாக இல்லாமல் கொஞ்சம் வெளியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ப்ரொடெக்ஷன் ஆஃப் பிளான்ட் வெரைட்டிஸ்ன்னு சொல்லி தாவரங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சட்டம். ஒரு ஊரில் இல்லை ஒரு பகுதியில் உற்பத்தி செய்யப்படுற பொருட்களுக்கான ஒரு குறியீடு, ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி இப்படி ஒரு அஞ்சாறு சட்டங்களை உள்ளடக்கியது தான் இந்த அறிவுசார் சொத்துரிமை. இதில் பிரதானமாக நம்ம பார்த்தோம்னா trademark, இதுதான் வந்து பரவலாக பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த trademark னு சொல்லப்படுற வணிக குறியீடானது பொருட்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்தும்போது அதுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். எந்த ஒரு அடையாளத்தின் அடிப்படையில் யாருனால அந்த பொருள் தயாரிக்கப்படுகிறது, சோர்ஸ் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அந்த மாதிரி யார் அதை விற்பனை செய்கிறார்கள், ஒரு பொருளினோட தரத்தை எப்படி வந்து இனம் காண்றது அப்படின்னா அந்த அதனோட பிராண்டு, அந்த பேரை வச்சு நாம் இனம் காணுவோம். நாலஞ்சு வகையான தேவைகளுக்கு copyright எடுக்க முடியும். அதாவது ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு கதை இல்லை ஒரு பாட்டு, ஒரு பாடல் இல்லை வந்து ஒரு வசனமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்லாமல் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்னு சொல்லப்படுற கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரு ப்ரோக்ராமு, அது சம்மந்தப்பட்ட ஃப்ளோ சார்ட்னு சொல்லுவோம். இது இல்லாமல் ஒரு காணொளி வீடியோ பதிவு, இந்த மாதிரி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக காப்பிரைட்டுங்கிறது ஒரு ஒரு வரைபடம், ஒரு ப படம் வந்து வரையப்படுது, ஆர்டிஸ்டிக் ஒர்க்குன்னு சொல்லப்படுற அந்த விஷயங்களுக்கும் copyright வந்து கவர் ஆகும். இது இல்லாமல் நாலாவதாக patent டு நம்ம சொல்கிற ஒரு விஷயம். பேட்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு கண்டுபிடிப்பை நாம் உருவாக்கும்போது அந்த கண்டுபிடிப்புக்காக நாம் வாங்குகிற ஒரு அங்கீகாரமாக patent டுன்னு நம்ம சொல்கிறோம். கண்டுபிடிப்புங்கிறது தேவை அடிப்படையில் நாம் வந்து உருவாக்குற ஒரு பொருளாக இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு செல்ஃபோனுங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்புக்கும் பேட்டண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போது பேட்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு தேசிய அளவில் அதுக்கான உரிமையை வந்து பாதுகாக்கிறதுக்கான நடைமுறைகள் இருக்குது. இல்லை இதுக்குண்டான சட்ட அடிப்படையிலான பாதுகாப்பை நாம் எடுக்கலை அப்படின்னம்னா வேற ஒருத்தர் அதை வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். பொதுவாக trademark கும் காப்பிரைட்டும் வந்து பதிவு செய்யணுமா அப்படின்னு கேட்டோம்னா பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பதிவு செய்யலை அப்படின்னுங்கிற பட்சத்தில் நம்மளோட உரிமையை நிலைநாட்டுவதில் சிரமங்கள் இருக்கும். நாம தான் இந்த பிராண்டை வந்து பயன்படுத்தணும், இல்லை நாம தான் இந்த கதையை எழுதணும் அப்படிங்கிறது நிலைநிறுத்துறதுல ஏற்படுற சிரமங்களை தவிர்க்கிறதுக்காகத்தான் இதனோட உரிமைகளை நம்ம கோர்றோம். ஆனால் patent அப்படி கிடையாது, டிசைனும் அப்படி கிடையாது. டிசைனும் பேட்டன்ட்டும் கண்டிப்பாக வந்து உரிமை கோரப்பட்டால் மட்டுமே அதற்கான உரிமையை நாம் வந்து எடுக்க முடியும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தின் அடிப்படையில் கிடைக்கப்பட்டால் மட்டுமே வந்து அதை வந்து நாம் மற்றவங்க மேலே பிரயோகிக்க முடியும். அதாவது அது மேலே எனக்கான உரிமை இருக்குது, மற்றவங்க அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வி. இப்போது இது எல்லாமே அடிப்படையில் design ஆகட்டும், patent ஆகட்டும், trademark, copyright இது எல்லாமே வந்து மோனோபோலி ரைட் அப்படின்னு சொல்லப்படுற நமக்கு மட்டுமே ஒரு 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 சட்ட ரீதியான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து நாம் மட்டுமே பயன்படுத்தலாம், மற்றவங்களுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு நாம் வந்து ஒரு நம்மளோட முடிவுக்குட்பட்டு நாமளே முடிவு செய்து அதுக்கான தொகையை நிர்ணயம் செய்து அவங்களுக்கு வந்து வழங்கலாம் அப்படிங்கிற உரிமை எல்லாமே இந்த சட்டப்பூர்வமாக நமக்கு கிடைக்கிது. இப்போ இது சார்ந்த விழிப்புணர்வுங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே இந்த உரிமைகள் வந்து காப்பாற்றப்படும், காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கண்டுபிடிப்பு உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த கண்டுபிடிப்புக்காக வேற ஒருத்தங்க அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி செய்யும்போது, இல்லை அதை வந்து என்னோடய கண்டுபிடிப்புன்னு அவங்க சொல்லி இல்லை அவங்க கோரும்போது அதுக்கான தீர்வுக்காக வழக்குகளுக்கு நம்ம நகர்றோம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு copyright ஆகட்டும், இதெல்லாம் வந்து வேற ஒருத்தங்க நம்மளோட அனுமதி இல்லாமல் இந்த பொருட்களுக்கு இல்லை இந்த இந்த விஷயங்களுக்கு இந்த சட்டங்கள் உள்ளடக்கிய trademark இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளோட அனுமதியெல்லாம் பயன்படுத்தும் போது இதுக்கான சட்ட தீர்வை நோக்கி நகர முடியும். அதுக்கு இந்த சட்ட அடிப்படையில் நம்ம அதை வந்து சரியாக வாங்கி வச்சுருக்கிறோமா இந்த உரிமைகளை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுக்கு பார்த்தோம்னா உயர்நீதிமன்றங்களுக்கு நாம் செல்ல முடியும். இப்போது பொறுத்த வரைக்கும் சிவில் நீதிமன்றங்களுக்கு நாம் போகும்போது அங்கே வந்து நமக்கு ஏற்படுற இழப்புகளை கணக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு இந்த பொருளை வந்து என்னை கேட்காம கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க, இந்த பிராண்ட் உள்ள பொருளை வந்து ஒரு வருஷமாக விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்குண்டான தரவுகளை எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு எனக்கு இழப்புகள் ஏற்படுது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கணக்கீட்டை கொண்டு வந்து அந்த மாதிரி வழக்குகளை நாம் தொடுத்து அதுக்கான நிவாரணத்தை கோர முடியும். ரெண்டாவது கிரிமினல் ரெமெடி, அதாவது குற்றவியல் நடவடிக்கைகளுக்காகவும் நாம் இதில் நகர்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ், அதாவது சட்ட நிவாரணம் வந்து இதில் இருக்குது. trademark லேயும் இருக்குது, patent, copyright எல்லாத்துக்குமே அது இருக்குது. அதில் நாம் பார்த்தோம்னா குறிப்பாக வந்து இதுக்கான தண்டனைகள் வழங்கக்கூடிய அளவில் கூட அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.